காண வரலாம், கேட்டவரெல்லாம் பாடலாம்.
இன்றைக்கு ஏட்டிலும் பாட்டிலும் கண்ணதாசன்.
கண்ணதாசன் விழா இருபத்தி ஏழு ஆண்டுகளாக நடத்திட்டு இருக்கோம். கண்ணதாசனுடைய எழுத்துக்களையோ கவிதைகளையோ அல்ல பாடல்களையோ விமர்சித்து இந்த சமுதாயத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுகின்ற ஒரு தன்னார்வமிக்க ஒரு இளைஞரை, குறிப்பாக நாற்பது வயதுக்கு கீழ் உள்ள இளைஞரை தேர்ந்தெடுத்து ஒவ்வொரு ஆண்டும் நாங்கள் கவியரசு கண்ணதாசன் விருதும் நான் வழங்கிட்டு இருக்கோம்.
தமிழ் மொழியின் வளர்ச்சிக்கு தன்னலமற்ற பங்களிப்பை வழங்கி வருபவர்தான் ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் கண்ணதாசன் விருதை பெறுபவர் திரு ஜனார்த்தன் கிருஷ்ணசாமி.
எழுத்துலகிற்கும் செய்தியாளர்களால் பங்காற்ற முடியும் என்பதை இந்த விருது நிரூபிக்கிறது. செய்தியாளர்களுக்கான அழைப்பு மணியாகவும் இந்த விருதினை கருதுகிறேன். செய்தித்துறை தேயும் துறை அல்ல, வளரும் துறை, சமூகத்தால் பெரிதும் ஆதரிக்கப்படும் துறை என்பதையும் இந்த விருது நிரூபிக்கிறது.
இன்றைக்கு ஏட்டிலும் பாட்டிலும் கண்ணதாசன். அதாவது ஏடு என்று சொல்வது அவருடைய கவிதைகள், பாட்டு என்று சொல்வது அவருடைய திரைப்பாடல்கள். இந்த இரண்டையும் எடுத்துக்கொண்டு அவர் என்ன மாதிரியான நியதியினை தன்னுடைய பாடல் வழியாக மக்களை ரசிக்கும்படியாக, எளிதாக விளங்கும்படியாக கொடுத்திருக்கிறார் என்பதை ரசிக்க ரசிக்க திகட்டாமல் கொடுக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம்.
கண்ணதாசன் பாடல்கள் எனக்கு மிகவும் பிடிக்கும். அது எளிமையாகவும் இனிமையாகவும் இருக்கு.
சில பாட்டில் மனசை உருக்குற மாதிரி இருக்கும், சில இதில் உற்சாகமாக்குற மாதிரி இருக்கும். அவங்களோட எழுத்துக்கள், அவங்களோட வரிகள் எல்லாமே ரொம்ப அருமையானது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எனக்கு கண்ணதாசன் விருது கிடைச்சிருந்துச்சு. அது எனக்கு ம மனதுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு நிகழ்வு. அது அந்த விருதுக்கு அப்புறமா வாழ்க்கையில் நிறைய எழு எழுத்து சார்ந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது. அதுக்கு நான் எழுத்தாளர் கழகத்துக்கு ரொம்ப நன்றி பட்டிருக்கேன்.